இன்னை கூட நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்கள் ஏர்போர்ட்டில் கேட்குற பொழுது அவர் எதுவும் எடப்பாடி பழனிசாமி குறித்து பதிலளிக்க மறுத்திருக்கிறார் அப்ப அவர் இன்னும் திருப்தி அடையலை என்பதைத்தான் காட்டுது தைரியம் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கி பார்க்கணும் இன்றைக்கு அதிமுகவுல ஏற்பட்டு இருக்கிற அந்த உட்கட்சி குழப்பம் கட்சியை ஒருங்கிணைக்க தவறுகிற எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகளால் திமுக இன்றைக்கு செல்வாக்கு பெற்றதாக இருக்கிறதே ஒழிய மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பெற்றதாக இல்லை எல்லோருக்கும் வணக்கம் காங்கயம் தொகுதியில் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்ற அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் திரு வெள்ளகோயில் சுவாமிநாதன் அவர்கள் அந்த தொகுதிக்கு உட்பட்ட பல பகுதிகளில் குறிப்பாக ஈரோடு திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கு உட்பட்ட பல பகுதிகளில் சென்னிமலை காங்கயம் ஊத்துக்குளி தாராபுரம் போன்ற பகுதிகளில் இந்த வெறி நாய்களால் விவசாய தோட்டங்களில் இருக்கிற ஆடுகள் கடித்து குதறி சாகடிக்கப்படுகின்றன கடந்த இந்த நான்கு ஆண்டுகளில் ரொம்ப குறைஞ்சபட்சம் மூன்று ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்திருக்கிறது அது குறிப்பாக இந்த கடந்த ஒரு ஆறு மாதங்களில் ஒரு நானூறு ஐநூறு ஆடுகள் கொல்லப்பட்டிருக்கிறது மத் தமிழ்நாடு அரசாங்கம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே உள்ளாட்சிகள் மூலமாக அந்த வெறிநாய்கள் ஏற்படுகிற அந்த பாதிப்புகளை தடுக்க வேண்டும் அப்படி பாதிப்பு ஏற்படுகிற ஆடு மாடு போன்றவற்றிற்கு நிவாரணங்களை அந்தந்த விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அந்த தொகை யார் ஒதுக்கி கொண்டார்கள் என்று தெரியவில்லை இந்த நான்காண்டு காலத்தில் எந்த விவசாயிக்கும் அப்படிப்பட்ட இழப்பீடு கொடுக்கப்படலாம் இது தொடர் சம்பவங்களாக இருக்கிற காரணத்தினால கடந்த மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பாக காங்கேயத்தில் திட்டுப்பாறை என்கிற பகுதியில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் ஒன்று கூடி உயிரிழந்த எல்லாம் டிராக்டரில் போட்டு கொண்டு வந்து அவர்கள் கேட்கிற பொழுது காவல்துறையை வைத்து அந்த விவசாயிகள் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறாங்க கைது நடவடிக்கை என்று அச்சுறுத்தப்பட்டிருக்கிறாங்க அங்கே இருக்கிற திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டு பின் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஏன் அவங்க அந்த போராட்டம் நடத்தினாங்கன்னா கடந்த காலங்களில் அரசு அதிகாரி மாவட்ட ஆட்சி திருப்பூர் மாவட்ட தலைவரே உத்தரவாதம் கொடுத்தார் அதாவது தகுந்த இழப்பீடுகளை விரைவாக நாங்கள் வழங்குகிறோம் என்று ஆறு மாதங்களுக்கு முன்பாக உத்தரவாதம் கொடுத்திருந்தார் அப்படி கொடுக்கப்பட்ட எந்த உத்தரவாதமும் நிறைவேற்றப்படலை அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடுகிற அந்த விவசாயிகள் மீது அதிகபட்ச பல பிரயோகம் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் அந்த இடங்களிலிருந்து அப்புறப்படுத்திருக்கிறாங்க இது நடந்து ஒரு இரண்டு நாட்களில் இன்று மீண்டும் சென்னிமலை பகுதியில் ஒரு இருபத்தி மூன்று இருபது இருபத்தைந்து ஆடுகள் மீண்டும் அந்த வெறிநாய்களால் கொல்லப்பட்டிருக்கிறது அது கேட்டு அவர்கள் போராட்டம் நடத்துகிற பொழுது திமுக கட்சியினர் தனியாக நாங்கள் இந்த ஆடுகளுக்கு மார்க்கெட் ரேட்டு போட்டு பணம் கொடுத்துட்றோம் போராட்டத்தை கைவிடுங்க என்று அவர்கள் பேசியிருக்காங்க அந்த விவசாயிகள் அரசாங்கத்தின் மூலமாக மட்டுமே எங்களுக்கு பாதுகாப்பு தேவை அதனால் வந்து அந்த அரசாங்கத்தின் மூலமாக மாவட்ட தலைவர்கள் மூலமாக எங்களுக்கு இழப்பீடுகள் வழங்க வேண்டும் மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு தகுந்த தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று காலை முதல் போராடியிருக்கிறாங்க அந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்றைக்கு அமைச்சராகவும் இருக்கிற திரு சாமிநாதன் இது குறித்து அந்த விவசாயிகளோடு பேச மறுக்கிறார் இதுவரைக்கும் பேசலை அந்த சம்பவ இடங்களுக்கும் அவர் வருகை தரல பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் இடத்துல குறைந்தபட்சம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை முடிப்பதற்கு கூட அவர் தயாராக இல்லை ஆனால் இப்போ எனக்கு இறுதியாக கிடைத்த தகவல் என்பது கடுமையான அந்த விவசாயிகளது போராட்டத்துக்கு பிறகு ஈரோட்டில் இருக்கிற அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் அழைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்திருக்கிறார் ஆனால் இந்த அரசாங்கம் இது போல இந்த விவசாயிகளை துன்புறுத்தி துன்புறுத்துவது தொடர்ந்தால் குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் சமீபத்தில் கூட எல்லோருக்கும் தெரியும் பல்லடத்துக்கு பக்கத்தில் இரட்டை கொலை நடந்தது இன்று வரை அது வந்து விசாரிக்கப்படலாம் விசாரிக்கிறாங்கன்னா தனிப்படைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஆனால் காலப்போக்கில் ஒரு ரெண்டு போலீஸ்காரங்க பார்த்துக்கிட்டா நீங்கள் எந்த ஸ்டேஷனில் வேலை செய்கிறேன்னு கேட்க மாட்டாங்க நீங்கள் எந்த தனிப்படையில் இருக்கிறீங்க என்று கேட்கக்கூடிய அளவுக்கு தனிப்படைகளினது எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கே ஒழிய அது குறித்த அந்த நடவடிக்கைகள் அந்த புலனாய்வு செய்து குற்றவாளிகளை அடையாளப்படுத்துகிற அந்த தன்மை மிக குறைவாக இருக்குது அப்போ தொடர்ந்து மேற்கு மண்டலம் புறக்கணிக்கப்படுது விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க ஆனால் விளம்பரங்களில் இரநூறு தொகுதிக்கு மேலே வெற்றி பெறுவோம் என்று திமுக இன்றைய முதலமைச்சர் சொல்கிறார் இந்த நிலை தொடர்ந்தால் இருபது தொகுதிகளில் கூட திமுக வெற்றி பெறாது இன்றைக்கு அண்ணா திமுகவில் ஏற்பட்டிருக்கிற அந்த உட்கட்சி குழப்பம் கட்சியை ஒருங்கிணைக்க தவறுகிற எடப்பாடி பழனிசாமியினுடைய நடவடிக்கைகளால் திமுக இன்றைக்கு செல்வாக்கு பெற்றதாக இருக்கிறதே ஒழிய மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பெற்றதாக இல்லை மேற்கு மண்டலங்கள் புறக்கணிக்கப்படக்கூடாது இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளது கோரிக்கைகள் தேவைகள் அவர்களது பாதிப்புகள் அகற்றப்பட வேண்டும் இல்லை இன்னைக்கு கூட நீங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள் ஏர்போர்ட்டில் கேட்குற பொழுது அவர் எதுவும் எடப்பாடி பழனிசாமி குறித்து பதிலளிக்க மறுத்திருக்கிறார் அப்போ அவர் இன்னும் திருப்தி அடையலை என்பதைத்தான காட்டுது தைரியம் இருந்தால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை நீக்கி பார்க்கட்டும் இப்படி ஓரங்கட்டப்படும் இப்படியே ஒவ்வொருத்தராக அதாவது ஒரு கட்சியில் ஒரு தலைவர் புதிதாக பொறுப்பெடுக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா மூன்று விதங்கள் நடக்கும் ஒன்று இருக்கிற கட்சிக்காரங்களை அரவணைத்து ஒருமுகப்படுத்தி அதிகமாக அவர்களை உற்சாகப்படுத்தி வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துவாங்க இரண்டாவது பொதுமக்கள் அந்த தலைவரை ஏற்றுக்கொண்டு வாக்களிப்பாங்க மூன்றாவது புதிதாக வருகிற அந்த வாக்காளர்கள் அந்த தலைவரை ஏற்றுக்கொண்டு வாக்களிப்பாங்க பல பேர் எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் கூட ஈரோட்டிலிருந்து சில பேர் என்னை சந்தித்தாங்க அது குறிப்பாக பெண்கள் அவர்களிடத்தில் நான் பேசுகிற பொழுது அம்மா காலம் வரை நாங்கள் திமுக அண்ணா திமுகவுக்கு தான் வாக்களித்தோம் ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த தவறுகிறார் சுயநல போக்கோடு நடந்து கொள்கிறார் அதனால் அவருக்கு வாக்களிப்பதற்கு எங்களுக்கு அவ்வளவு அம்மா காலத்தை போல எங்களுக்கு அது உற்சாகமாக இல்லை என்கிற கருத்தை தான் சொல்கிறாங்க அதே போல் புதிதாக வந்திருக்கிற வாக்காளர்களும் அதே கருத்தில் தான் இருக்கிறாங்க எல்லோரும் என்ன எதிர்பார்க்கிறாங்க இந்த இயக்கம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் உலகத்துக்கே தெரியுது ஒரு ஆளுக்கு மட்டும் புரிய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குது இல்லை அது தெரிஞ்சாலும் கூட மீண்டும் திமுகவே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இவர் ஏதேனும் மறைமுக ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கிறாரோ என்றுதான் திமுக கட்சியில் இருக்கிற அடிமட்ட தொண்டர்களே பேசுறாங்க எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்காது எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா இப்போ நீங்கள் முதல்ல ஒருத்தர் உங்களை கொஞ்சம் உரசி பார்த்தா அமைதியாக இருப்பீங்க ரெண்டாவது தடவை கொஞ்சம் முட்டி பார்த்தாங்கன்னா சிறு எதிர்ப்பை காட்டுவீங்க மோதி பார்த்தா என்ன நடக்கும் அப்போ அதிமுகவை இருக்கிறவங்களை ஏற்கனவே பிரிந்தவர்களை மனமாச்சரியம் கொண்டவர்களை ஒருங்கிணைங்கள் என்கிற கோரிக்கை வலுத்திருக்கிற நேரத்தில் மாறாக கட்சியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்கள் மேலும் ஒதுக்கப்படுவார்கள் நீக்கப்படுவார்கள் ஓரங்கட்டப்படுவார்கள் அவர்களது மனம் ஆச்சரியங்கள் பெரிதுபடுத்தப்படும்னா அப்புறம் யார் அதை வந்து ஏற்று அந்த தலைமையை யார் ஏற்றுக்கொள்வார்கள் இப்போ அபனாசியில் அந்த விழா நடக்குது ரொம்ப சிம்பிளா ஒரு செங்கோட்டையின் அந்த கருத்தை சொல்றாரு சொல் இந்த அவர் சொல்வதற்கு முன்பே மூணு நாடு அந்த நிகழ்ச்சிக்கு மூணு நாளைக்கு முன்பே சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில் செங்கோட்டையனை தொடர்பு கொண்டு அண்ணே நான் கவனிக்காமல் விட்டுட்டேன் இனிமேல் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கலாண்ணே என்று கூட சொல்லி அந்த பிரச்சனையை வந்து முடிச்சிருக்கலாம் அப்போ அது மட்டுமே பிரச்சனை அல்ல அது இல்லாமல் பல அதிருப்திகள் எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்க தவறுகிறார் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வலிமையாக இல்லை என்கிற அந்த குறை அடிமட்டத்தில் அதிமுக தொண்டர்கள் திருப்தியாக இல்லை தலைமையின் மீது நம்பிக்கையோடு இல்லை என்கிற கருத்து தான் அதிகமாக இருக்கு ஒரே சொல்லிட்டு தலைமை மாற்றம் ஏற்படும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நீடிக்க மாட்டார் அது கட்சி நல்லா இருக்கும் தலைமை மாற்றம் ஏற்படும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தலைவராக அடுத்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தார் இந்த அதிருப்திகள் இப்ப செங்கோட்டையின் ஒருவர் ஆரம்பித்திருக்கிறார் இன்னும் தொடர்ச்சியாக பலர் வருவாங்க எல்லாத்த விட இன்னும் அதை யாரும் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை கனிம வளத்தில் நடந்த கொள்ளை ஊழல் அந்த தாதுமணல் கடத்தல் ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு இழப்பீடை அந்த நிறுவனங்கள் இதற்கு உடந்தையாக இருந்த கீழ்நிலை அதிகாரிகள் மட்டுமல்ல அமைச்சர்கள் அரசாங்கத்தின் உயர் பொறுப்பு வகித்த அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சிபிஐ டைரக்டர் சிபிஐ டைரக்டர் அவரது நேரடி மேற்பார்வையில் இதை புலனாய்வு செய்ய வேண்டும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதன் தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் கஸ்டம்ஸ் அண்ட் எக்ஸைஸ் அந்த துறை இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் வருமான வரித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இதற்கு பொறு பொதுப்பணித்துறை கனிம வளத்துறை தொழில்துறை ரெவின்யூ அப்போ இதற்கு பொறுப்பாளர்களாக இருந்த இந்த அமைச்சர்கள் நிச்சயமாக இதை இது குறித்த அந்த விசாரணையை அவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் அமைச்சர்கள் பேர் சொல்லலை ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கீழ்மட்ட அதிகாரிகள் மட்டுமல்ல மேல்மட்டத்தில் அதாவது வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர் தான் இதில் அமிகூரிய அவர் வந்து ஆஜராக இருக்கிறார் ஐந்து அறிக்கைகள் இடைப்பட்ட காலங்களில் கொடுத்துருக்கிறாரு பதினாறு லட்சம் டன் அந்த தாது மணல் ஸ்டாக் அது இருந்த ஸ்டாக் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு இருப்பு அரசாங்கத்துக்கு பொறுப்பில் இருந்த இருப்பு பதினாறு லட்சம் டன் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது அடுத்து இதுபோல் மேற்கொண்டு அந்த தாதுமணல் எடுக்கக்கூடாது என்கிற அந்த தடை ஆணைக்கு பிறகு ஆறு லட்சம் டன் புதிதாக ஸ்டாக் வந்து உள்ளே வந்திருக்குது அப்போ அந்த பதினாறு லட்சம் டன்னுக்கு உண்டான தொகை யாரு கைக்கு போச்சு புதுசாக எப்படி அந்த ஆறு லட்சம் டன் உள்ளே வந்து அந்த ஸ்டாக் வந்தது குறைந்தபட்ச எஸ்டிமேட் ஆறாயிரம் கோடி ஐயாயிரத்தி எட்நூறு கோடி இன்னும் அதிகபட்சம் இன்னும் அதிகமாக இருக்கும் அதில் அவர்கள் இன்றைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு அந்த துறைக்கு பொறுப்பு வகித்த அமைச்சர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபத்தி ஒன்று வரை இது சிபிஐ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருமான வரித்துறை கஸ்டம்ஸு சென்ட்ரல் எக்ஸைஸு போன்றவர்கள் விசாரிப்பாங்க இனி எல்லாம் வந்து அணிகள் உருவாகாது அணிகள் ஒருங்கிணையும் இனி நீக்க இனி இதில் ஒதுக்கப்படுபவர் எடப்பாடி பழனிசாமியாக மட்டுமே இருப்பார் இனி திருப்பி வந்து ரெண்டு அணி மூணு அணி நாலு அணி என்று அணிகள் பெருகிட்டு போகாது அணிகள் ஒன்றிணைக்கப்பட்டு இந்த இயக்கத்துக்கு பிணியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டப்படுவார் சசிகலா பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல சசிகலா பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்ல அப்போ எல்லா அமைச்சர்களும் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல தென் மாவட்டம் வட மாவட்டம் மேற்கு கிழக்குன்னு அவ்வளோ பேரும் சசிகலா காலில் நெடுஞ்சான் விழுந்து நமஸ்காரம் பண்ணி அந்த அம்மாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கல்ல எப்படி மாறிச்சு அது இந்த மாதிரி ஏன் மாறுச்சு அப்ப தொண்டர்களால் ஒரு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கப்படுகிற பொழுதுதான் அவர் தொண்டர்களின் ஆதரவை பெற்றவர் பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த பொதுச் செயலாளர் என்பவர் அடுத்த பொதுக்குழு கூடி அவரை மாற்றுகிற அதிகாரம் கொண்டது அது எடப்பாடி பழனிசாமியே நீதிமன்ற உத்தரவில் வாங்கி வைத்திருக்கிறார் இன்னொரு பொதுக்குழு கூடி அந்த மாற்றத்தை அவர்களால் ஏற்படுத்திவிட முடியும் நான் இன்னார்னு நான் சொல்லலை எல்லோருமாக சேர்ந்து ஒரு மாற்று அதாவது ஒன்று எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையே தொடரலாம் எப்போ இந்த இயக்கத்தை அவர் ஒன்றிணைத்து வலிமையாக கட்டமைத்து வருகிற தேர்தலில் அஇஅதிமுக வென்று ஆட்சி அமைக்கும் என்கிற நிலையில் இருந்தால் என்கிற நிலையை இந்த இயக்கத்தை ஒருங்கிணைத்தால் எடப்பாடி பழனிசாமி தொடரலாம் மீண்டும் மீண்டும் கட்சியில் நீக்கங்கள் இணைப்பு இணைக்கலை எல்லோரையும் புறக்கணிப்பு இது போன்ற அதிருப்திகள் தொடர்ந்தால் எல்லோரும் இணைந்து எடப்பாடி பழனிசாமியே அந்த பதவியிலிருந்து அகற்றிவிட்டு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு தலைமை உருவாகலாம் சமீபத்தில் என்னுடைய வழக்கு உள்பட தேர்தல் ஆணையம் இந்த இரட்டை சின்னம் ஒதுக்கீடு சம்பந்தமாக விசாரணையை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குது அப்போ இதே போல் அங்கே தேர்தல் ஆணையத்தில் ஒரு மாற்றம் நிகழலாம் இதற்கு முன்பு இதுதான நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில் என்ன நடந்ததோ அது மீண்டும் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இவருடைய தலைமைன்னு நான் சொல்ல வரல யாரேனும் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர் ஒருவரது தலைமையில் அதிமுக ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்கள் நடுநிலையாளர்கள் திமுக எதிர்ப்பாளர்கள் பாஜக எதிர்ப்பாளர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கிற மக்கள் விரும்புகிறார்கள் இந்த மனநிலையை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டால் அவர் தொடரலாம் அவர் புரிந்து கொள்வதற்கு தவறினால் மாற்று தலைமை நிச்சயமாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள அது உருவாகும் ஒரு மாற்று ஏற்பாடு நிச்சயமாக நடக்கும் திருப்பி திருப்பி செங்கோட்டையன் செங்கோட்டையன் அவரை மையப்படுத்துறீங்க அதிமுகவில் எல்லோரும் இணைந்து ஒரு மாற்று ஏற்பாடுக்கு அது எடப்பாடி பழனிசாமி தவறுகிற பட்சத்தில் அதை நிறைவு செய்ய தவறுகிற பட்சத்தில் அந்த மாற்று தலைமை பற்றிய கருத்துக்கள் உருவாகும்